Hi students, welcome to Future Vision Study Center. இப்போ நாம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து நியமன தேர்வு டெட் யூஜி நியமன தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. அதாவது நமது பயிற்சி மையம் இப்போ இந்த தேர்வு பக்கத்துல வர இந்த ஒரு சூழ்நிலையில நிறைய மாணவர்கள் இந்த தேர்வுல வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 3000 கேள்வி பதில வந்து இலவசமாகவே வந்து கொடுக்கறதா முடிவு பண்ணி உங்களுக்கு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் மாதிரி நம்ம வந்து இப்போ கண்டக்ட் பண்ணிட்டு ஆரம்பிக்கிறோம். ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இதுல நம்ம பயிற்சி மையத்துல வந்து இந்த யூஜி டெட்டுக்கு கிளாஸ் நம்ம கிட்ட போயிட்டு இருக்கு, டெஸ்ட் பேட்ச், ஸ்டடி மெட்டீரியல் எல்லா ப்ராசஸும் ரன்னிங்ல இருக்கு. அதையும் தாண்டி இப்ப நம்ம கிட்ட படிச்சிட்டு இருக்க மாணவர்கள் தவிர மீதி இருக்க மாணவர்கள் பயன்பெறணும் அப்படின்றதுக்காக ரெண்டு பார்ட்டா வச்சிருக்கோம். தமிழ் தகுதி தேர்வை எந்த மேஜர் மாணவர்கள் வேணாலுமே வந்து பயன்பெறலாம். தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து எந்த மேஜர் மாணவர்கள் வேணாலும் பயன்பெறலாம். தமிழ் தகுதி தேர்வு தவிர Tamil major, English major, maths major இந்த மூன்று மேஜருக்கும் நாம ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறோம். ரைட்டுங்களா? அந்த மேஜர் நம்ம பயிற்சி மையத்துல படிக்காதவங்க, ரைட்டா, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம பயிற்சி மையத்துல படிக்கிறவங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் உங்க மொபைல் ஆப்ல எல்லா ப்ராசஸும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதுல ஒரு சில பகுதி மற்ற மாணவர்களுக்கும் பயன்படட்டும் அப்படின்றதுக்காக நாம ஒரு ஆஃபர் டிக்ளேர் பண்றோம். ரைட்டா? ரைட். தமிழ் தகுதி தேர்வை எந்த மேஜர் மாணவர்கள் வேணாலுமே நம்ம பயிற்சி மையத்துல பயன்படுத்திக்க முடியும். அதுக்காக நாம என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு தனியா ஒரு டெலிகிராம் சேனல் கொடுத்து அந்த சேனல்ல தமிழ் தகுதி தேர்வு ஸ்டாண்டர்ட் வைஸா டெஸ்ட், அதே மாதிரி வந்து டாபிக் வைஸா வீடியோ கிளாஸஸ், அது மாதிரி வந்து ஒரு ஃப்ரீயா ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். இது எல்லா மாணவர்களுமே இந்த தமிழ் தகுதி தேர்வை பயன்படுத்திக்கலாம். அதுக்கு ஒரு டெலிகிராம் சேனல் இருக்கு, அது பொது. அதுக்கப்புறம் Tamil major, English major, maths major இந்த மூன்று மேஜர் மட்டும் மாணவர்களுக்கு மட்டும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம வந்து யூனிட் வைஸா ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றோம். ஓகே, இப்போ 10 யூனிட் இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒரு மாடல் டெஸ்ட். ஒரு நீங்க ஏற்கனவே படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த மாடல் டெஸ்ட் போய் எழுதிக்கலாம். அப்போ ஒரு மாடல் டெஸ்ட்டுக்கு 150 கேள்வி, 10 யூனிட்டுக்கும் 1500 கேள்வி இலவசமா ப்ரொவைட் பண்றோம். சரிங்களா? ரைட். அதே மாதிரி இந்த 10 யூனிட்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் தேர்வு பக்கத்துல வரும்போது ஸ்டேட் லெவல் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவோம். 2 மாடல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். அதுல ஒரு 300 கொஸ்டின்ஸ் வந்து அவங்களுக்கு ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுல உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் வைஸா 6ல இருந்து 10 வரைக்கும் ஸ்டாண்டர்ட் வைஸ் கொஸ்டின்ஸ், அப்புறம் இலக்கணம், இந்த மாதிரி இலக்கியம், இந்த மாதிரி பகுதியில தனியா ஒரு கொஸ்டின்ஸ்னு ஒரு 1000 கொஸ்டின்ஸ் வந்து ப்ரொவைட் பண்றோம். அப்ப டோட்டலா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 3000 கேள்வி பதில், இதை தாண்டியே வரும்.
அந்த அளவுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் அதில் டெஸ்ட் நம்ம தரப்போறோம். ஸோ ஒரு 3000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து இதுல உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து டோட்டலி ஃப்ரீ, இதுக்கு எந்த விதமான ஃபீஸும் கிடையாது. ஸோ தமிழ் தகுதி தேர்வை எல்லா மேஜர் மாணவர்களும் பயன்படுத்திக்கலாம். வீடியோ கிளாஸும் தந்துடுறேன் ஃப்ரீயாவே, டெஸ்ட்டும் கொடுத்துட்றேன். அதே மாதிரி Tamil major, English major, maths major, இந்த மேஜர் மாணவர்கள் அவங்களுடைய ஒவ்வொரு யூனிட் வைஸ் கொஸ்டின் பேப்பரும் ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து நம்ம பயிற்சி மையத்தில் ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றோம், யூஸ் பண்ணிக்கலாம். நாங்க கொடுக்குற தேர்வுல ஓகே, இப்போ நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் கொடுக்குறேன், 150 கேள்வி இருக்கு அப்படின்னா இந்த 150 கேள்வியில நீங்க மினிமம் ஒரு 100 கொஸ்டின்ஸை தட்டிட்டீங்களாவே உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். சரிங்களா? ஒரு 60 to 70% நல்ல ஸ்ட்ராங் நாலேஜ் இருந்தா போதும் சார், உங்களுக்கு இந்த தடவை வந்து யூஜியில வேலை கிடைக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸாம். ஸோ அப்படிங்கிறப்ப ப்ரிப்பரேஷன்ஸ் பண்றவங்க நிறைய பேர், கான்ஃபிடென்ட்டோட கடைசி வரைக்கும் ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு கம்மி மக்கள். இது இல்லாம உங்களுக்கு வந்து ஃப்ரீ மோட்டிவேஷன்ஸ் வீடியோஸும் உங்களுக்கு இதுல நாங்க அப்டேட் பண்றோம். இது எல்லாமே வந்து இந்த யூஜியில சக்சஸ் பண்றதுக்காக. இது இல்லாம ஒரு பெரிய சூப்பரான ஒரு ஆப்ஷன், எங்க லைவ் ஸ்டூடெண்ட்ஸ், எங்கிட்ட ஃபீஸ் கட்டி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஜூம் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு, ரொம்ப காலமா நடந்துட்டு இருக்கு, வருஷ கணக்கா ஜூம் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. இப்ப இருந்து இந்த தேர்வு வர வரைக்கும் நாங்க நடத்திட்டு இருக்க ஜூம் கிளாஸ்ல ஃப்ரீயா உங்களை நான் இணைச்சிக்கிறேன். ஓகே, அப்படி நீங்க படிக்கிற Tamil major, English major, maths major, சரியா, 3 மேஜர் மாணவர்களை நீங்க என்ன பண்ணலாம், இந்த தேர்வு வரைக்கும் மட்டும் நீங்க எங்க கிட்ட ஃப்ரீயா நீங்க வந்து ஜூம் கிளாஸை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான டெலகிராம் லிங்க்கும் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவேன். ரைட்டா? இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் நான் கொடுத்துட்றேன். ஸோ இதை பயன்படுத்தி இந்த யூஜி எக்ஸாம்ஸ்ல நீங்க வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்றது எங்களுடைய ஒரு ஆசை. இதுக்கு எங்களால முடிஞ்ச ஒரு சப்போர்ட் நாங்க வந்து ப்ரொவைட் பண்றோம். ஓகே, ஸோ இந்த ஃப்ரீ ஆஃபர் யூட்டிலைஸ் பண்ணுங்க, வரக்கூடிய யூஜி எக்ஸாம்ஸ்ல சக்சஸ் பண்ணுங்க. திட்டமிட்டபடி கண்டிப்பா தேர்வு நடக்கும். உங்களால முடியும்னு நினைச்சு படிங்க. உங்களால முடியலன்னா வேற யாராலையுமே முடியாது அப்படிங்கிற விஷயம் நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களால இந்த UG TET நியமன தேர்வை வெற்றி பெற முடியும். Wish you all the best. Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.